மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே இன்று நடைபெற இருக்கிறது. இந்திய மகளிர் படை கோப்பையை கைப்பற்றும் என்ற நம்பிக்கையோடு ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை திண்டுக்கல்லில் உள்ள செய்தியாளர் காளிராஜனிடம் கேட்கலாம். காளிராஜன், வணக்கம். இந்திய மகளிர் படை ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில இன்னைக்கு கிளம்புறங்கிறாங்க. இந்த நிலையில ரசிகர்களோட என்ன ஓட்டம், எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? கூடுதல் விவரங்கள்.
உலக கோப்பை மகளிர் போட்டி வந்து இன்று மதியம் 2 மணிக்கு வந்து நவி மும்பையில் வந்து தொடங்கப்பட உள்ளது. இந்த போட்டியில் வந்து இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள், மகளிர் அணிகள் வந்து தற்போது களம் காண உள்ளனர். இந்த போட்டி வந்து இந்தியா முழுவதும் உள்ள ரசிகர்களிடையே வந்து பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இதுவரை நடந்த மகளிர் உலக கோப்பையில் வந்து இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணி இதுவரை கோப்பையை வெல்லாத நிலையில் இரண்டு அணிகளுக்கும் இடையே மிகப்பெரிய போட்டியாக வந்து இந்த போட்டி வந்து இருந்து வருகிறது. தற்போது நம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிரிக்கெட் மைதானத்தில் இருக்கோம். அங்கே வந்து பல பேர் வந்து மகளிர், அதாவது வந்து பெண்கள், மாணவிகள் வந்து இங்கே வந்து கிரிக்கெட் போட்டிக்காக பயிற்சிகள் வந்து மேற்கொண்டு வராங்க. அவங்ககிட்ட இன்னைக்கு போட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்போம். வணக்கம். இன்னைக்கு போட்டி வந்து தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடைபெறுது. இந்த போட்டியை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு வந்து கண்டிப்பாக இந்தியன் டீம் நல்லா விளாடணும். இது இவ்வளோ வருஷம் செமிலாம் நல்லா டஃப்பாக தான் இருந்துச்சு. ஜெமிமா ராஜர்ஸ்லாம் நல்லா எடுத்துகிட்டு வந்தாங்க மேட்சை. இன்றைக்கி ஃபைனல்ஸில் ஜெயிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இது வரைக்கும் ரன்னர்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இந்த வாட்டி வின்னர்ஸ் வாங்கினாங்கன்னா ஃபஸ்ட் டைம் நல்லாயிருக்கும் ஹிஸ்ட்ரியில். மென்ஸ் வாங்கிட்டாங்க, விமென்ஸ் இன்னும் வாங்கலை.
இப்போ வந்து தென்னாப்பிரிக்க அணியோட பலம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவங்கக்கிட்ட நல்லா பவுலிங் இருக்குது. காப் அப்படின்றவங்க வந்து 5 விக்கெட்லாம் எடுத்திருந்தாங்க செமிஃபைனல்ஸில். பேட்டிங்கில் வந்து அவங்க கேப்டன் தான் ஆடி கொடுக்குறாங்க. இன்றைக்கி நம்ம இந்தியன் டீமில் வந்து பவுலிங் இன்றைக்கி நல்லா போட்டாங்க, விக்கெட்ஸ் நிறையாலாம் எடுத்தாங்கன்னா நல்லாவே இன்றைக்கி ஈஸியாக ஜெயிக்கலாம். பேட்டிங்லாம் சூப்பராக இருக்குது இந்தியன் டீமில்.
இப்போ வந்து எடுக்க முடியாத ஒரு சேசிங்கை வந்து ஆஸ்திரேலியா அணியோட வந்து இந்திய அணி எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ இந்திய அணி வந்து தென்னாப்பிரிக்கா எதிர்கொள்ளணும்னா எந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் பின்பற்றணும்னு நினைக்கிறீங்க?
பேட்டிங்கில் வந்து ஜெமிமா அப்புறம் ஹர்மன் பிரீத் கவுர் வந்து மேட்சை நல்லா ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனால் நிறைய ஸ்கோர் வரும். அதே மாதிரி சர்மா கிட்டேருந்து வந்து நிறைய ரன்ஸ்லாம் எதிர்பார்க்குறோம். இவங்க எடுத்துகிட்டு போனாலே மேட்ச் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கலாம். பவுலிங்கும் வந்து கொஞ்சம் நம்ம இன்னும் ஸ்பின்னர்ஸ்லாம் விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணாங்கன்னா இன்னும் ஈஸியாகவே போகும். ஸோ இது வந்து ஒரு நல்ல காம்படிட்டான மேட்சாக இருக்கும் இன்றைக்கி.
இப்போ இந்திய அணி வந்து பேட்டிங்கில் வந்து பயங்கரமாக இருக்காங்க. ஆனால் வந்து பவுலிங்கில் எந்த அளவுக்கு இருக்காங்க, இன்னும் என்னென்ன வந்து அவங்க செய்யணும் இந்த தென்னாப்பிரிக்க அணியோட?
ஸ்பின்னர்ஸ் தான் வந்து குயிக்காக வந்து விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணணும். அவங்க மட்டும் கரெக்டாக குரூஷியல் டைமில் விக்கெட் எடுத்து கொஞ்சம் டீமுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா பெட்டராகவே இருக்கும். ஸ்பின்னர்ஸ் கிட்ட தான் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான ட்ரை பண்ண முடியும்.
இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்து இந்தியா தென்னாப்பிரிக்கா மோதுறாங்க. இன்னைக்கு உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
ஹர்மன் கேப்டன் வந்துட்டு நல்லா ஆடணும். அவங்க வந்து டீமை எடுத்துகிட்டு போகணும். இந்த மேட்ச் வந்து அவங்க ஜெயிக்கணும். 2 இயர்ஸாக வந்து அவங்க ரன்னர்ஸ் தான் வாங்குறாங்க. இந்த தாட்டி அவங்க வின்னர்ஸ் வாங்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ வந்து இந்தியா இது வரைக்கும் வந்து உலகக்கோப்பை வாங்கலை. இந்த மேட்ச் எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த மேட்சை?
அவங்க வந்து நல்லா விளாடுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம்.
என்னென்ன அணியில் வந்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது உங்களோட இதாக இருக்குது?
பேட்டிங் நல்லா விளாடணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பவுலிங் வந்து நிறையா விக்கெட்ஸ் எடுக்கணும், டீம் வந்து ஜெயிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ வந்து ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்திய அணி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஒரு உத்வேகத்தில் தான் இருக்காங்க. குறிப்பாக வந்து இன்னைக்கு விளையாடுகின்ற விளையாட்டில் வந்து தென்னாப்பிரிக்க அணியாக இருக்கட்டும் இல்லை இந்திய அணியாக இருக்கட்டும், இரண்டு பேரும் வந்து பேட்டிங்கில் வந்து அதிக அளவு வந்து நல்ல ஒரு நிலைமையில் இருக்காங்க. ஆனால் பவுலிங்கை பொறுத்தே இன்றைய விளையாட்டு உலகக்கோப்பை விளையாட்டு வந்து இருக்கும் என்பது வந்து எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. வெங்கடேஷ்.
நிச்சயமாக காளிராஜன், இளம் விளையாட்டு வீரர்களின் எண்ண ஓட்டத்தை பதிவு செய்தமைக்காக நன்றி.